ஜனவரி பதிமூணு போகி பண்டிகை. அன்னைக்கு காலையில நீங்க என்ன பண்ணுவீங்க? பழைய துணி, பாய், குப்பை எல்லாத்தையும் எரிப்பீங்க, சரியா? ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க. நம்ம முன்னோர்கள் போகி கொண்டாடினது குப்பையை எரிக்கிறதுக்காக கிடையாது. அன்னைக்கு தெரியாம நீங்க ஒரு பொருளை எரிச்சிட்டா அது உங்க வீட்டுக்கே பெரிய கஷ்டத்தை கொண்டு வரும்னு சாஸ்திரம் சொல்லுது. அது என்ன பொருள்? உண்மையான போகி பண்டிகைக்கான அர்த்தம் என்ன? இத தெரிஞ்சுக்காம இந்த வருஷம் பொங்கலை கொண்டாடாதீங்க. சயின்ஸ் படி பார்த்தா அந்த காலத்துல போகி அன்னைக்கு டயர் இல்ல பிளாஸ்டிக்கை எரிக்க மாட்டாங்க. வேப்பிலை, ஆவாரம்பூ, மூலிகைகள், விராலி மஞ்சள், அப்புறம் பசுஞ்சாண வரட்டி இதத்தான் எரிப்பாங்க. ஏன் தெரியுமா? மார்கழி மாசம் பனில நிறைய கிருமிகள் காத்துல இருக்கும். இந்த மூலிகைகளை எரிக்கும்போது வர்ற புகை அந்த கிருமிகளை அழிச்சு காத்துல ஆக்சிஜனை அதிகப்படுத்தும். இது ஒரு இயற்கை சுத்திகரிப்பு முறை. ஆனா இன்னைக்கு நாம் என்ன பண்றோம்? பிளாஸ்டிக்கையும் டயரையும் எரிச்சு நம்ம நுரையீரலைய நாசமாக்கிக்கிறோம். இது பாவமா இல்லையா? சரி, இதுல ஆன்மீகம் எங்க வருது? பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சும்மா சொல்லல. வீட்ல இருக்கிற குப்பைய மட்டும் எரிக்காதீங்க. உங்க மனசுல இருக்கிற யாரோ உங்களை ஏமாத்துன கோபம், காதல் தோல்வி கொடுத்த வலி, தொழில்ல வந்த நஷ்டம், இந்த மாதிரி பழைய கவலைகளை அந்த நெருப்புல போட்டு எரிச்சிடணும். மனசு சுத்தமானாதான் அடுத்த நாள் தைப்பொங்கல் அன்னைக்கு உங்க வாழ்க்கையில புது வெளிச்சம் வரும். இதுதான் உண்மையான ருத்ரபூமி தத்துவம். நம்ம மனசுல இருக்கிற கெட்டதை அழிக்கிற நாள் தான் போகி. இன்னொரு ரகசியம் இருக்கு. போகி அன்னைக்கு ஏன் இந்திரனை கும்பிடுறோம்? கிருஷ்ணர் காலத்துல மக்கள் இந்திரனுக்கு பயந்து பூஜை பண்ணாங்க. ஆனா கிருஷ்ணர் சொன்னாரு, பயந்து கும்பிடாதீங்க, இயற்கைய நேசிச்சு கும்பிடுங்கன்னு. அதனால கோவப்பட்ட இந்திரன் பெரிய மழைய அனுப்பினாரு. அப்போ கிருஷ்ணர் கோவர்தன மலைய தூக்கி மக்களை காப்பாத்தினாரு. அப்போதான் இந்திரன் தன் தவற உணர்ந்தாரு. ஆணவம் அழிஞ்ச நாள் தான் போகி. சோ இந்த போகி அன்னைக்கு நீங்க எரிக்க வேண்டியது பழைய பொருட்களை மட்டும் இல்ல, உங்க ஆணவத்தையும் கோவத்தையும் தான். இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலை ஒரு புது மாற்றத்தோட கொண்டாடுவோம். பிளாஸ்டிக்கை எரிச்சு சுற்றுச்சூழலை கெடுக்காம மனசுல இருக்கிற கவலையை எரிச்சு வாழ்க்கைய ஆரம்பிப்போம். நீங்க இந்த போகியில உங்க மனசுல இருக்கிற எந்த கெட்ட பழக்கத்தை எரிக்க போறீங்க? கோவமா, பயமா? கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.